Case file.
Carlton sports network தனியார் நிறுவனத்துக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் நிதி துய்தாக்கல் தொடர்பிலான விசாரணையின் போது சம்பாதித்த விதத்தை வெளிப்படுத்த முடியாத சுமார் ஐம்பத்தொன்பது மில்லியன் ரூபாய் பணம் வைப்பிலிடப்பட்ட வங்கிக் கணக்கொன்றின் இணை உரிமையாளராக இருந்தமையினால் டேசி ஃபாரஸ்ட் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்ச தலைமை தாங்கிய கால்டன் ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க் தனியார் நிறுவனத்துக்கு எதிராக இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நிதி துய்தாக்கல் குற்றச்சாட்டின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டது. இதன்போது வங்கிக் கணக்கு தொடர்பில் விடயங்கள் வெளிக்கொணரப்பட்டதுடன் குறித்த வங்கிக் கணக்கை யோஷித ராஜபக்சவுடன் அவருடைய பாட்டியான டேசி ஃபாரஸ்ட் கூட்டு வங்கிக் கணக்காக பேணியுள்ளார். இது தொடர்பில் வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காக தொன்னூற்றி ஏழு வயதான டேசி ஃபாரஸ்ட் இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். வாக்குமூலம் வழங்கியதன் பின்னர் அவர் கைது செய்யப்பட்டதுடன் கடுவளை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று மாலை ஆஜர்படுத்தப்பட்டார். இதன்போது சொத்துக்களை ஈட்டிக்கொண்ட முறைமை வெளிப்படுத்த முடியாத சுமார் ஐம்பத்தொன்பது மில்லியன் ரூபாய் நிதி வைப்பிலிடப்பட்ட கூட்டு வங்கிக் கணக்கை நடத்திச் சென்றமை தொடர்பில் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக கடுவளை நீதவான் சானிமா விஜய் பண்டார முன்னிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரிகள் தெளிவுபடுத்தினர். அவருக்கு எதிராக நிதி துய்தாக்கல் தடுப்புச் சட்டத்தின் மூன்றில் ஒன்று சரத்தின் அடிப்படையில் குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளதாக விசாரணை அதிகாரிகள் மன்றுக்கு தெரிவித்தனர். சந்தேக நபருக்கு பிணை வழங்குவது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆட்சேபனை தெரிவிக்கின்றதா இல்லையா என டேசி ஃபாரஸ்ட் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் திறந்த நீதிமன்றத்தில் வினவினார். அதற்கு ஆட்சேபனை தெரிவிக்கப் போவதில்லை என குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் பதிலளித்தனர். அதன் அடிப்படையில் சந்தேக நபருக்கு பிணை வழங்குமாறு வேண்டுகோள் விடுத்த ஜனாதிபதி சட்டத்தரணி இவ்வாறு கூறினார். மேற்கோள் ஆரம்பம்.
இந்த விசாரணை தொடர்பில் முதன்முறையாக இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் விடயம் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு சட்டமா அதிபரின் ஆலோசனைகளுக்காக மேற்கோள்கள் அடங்கிய கோவை அனுப்பப்பட்டுள்ளது. பத்து வருடங்களுக்கு முன்பே எமது சேவை பெறுநர் முதற் தடவையாக வாக்குமூலம் அளித்தார். அவர் தற்போது தொன்னூற்றி ஏழு வயதான வயோதிப பெண். தற்போது அவரது நினைவாற்றல் சிறந்த நிலையில் இல்லை. அவருக்கு அவருடைய பெயரை தவிர்த்து வேறு விடயங்களை கூற நினைவாற்றல் இல்லை. அவருக்கு இன்று காலை பெற்றுக்கொண்ட உணவு என்ன என்பது கூட நினைவில் இல்லை. இவ்வாறான நிலையிலேயே இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் இடம்பெற்ற நிதி கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் சேவை பெறுநரிடம் விசாரணை நடத்தப்படுகிறது.
மேற்கோள் நிறைவு. இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு தமது சேவை பெறுநரை பிணையில் விடுவிக்குமாறு ஜனாதிபதி சட்டத்தரணி மன்றில் கோரிக்கை விடுத்தார். விடயங்களை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபரான டேசி ஃபாரஸ்டை ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீர பிணைகளில் விடுவிப்பதற்கு உத்தரவிட்டார். பிணையாளர்கள் அவரின் நெருங்கிய உறவினர்களாக இருக்க வேண்டும் எனவும் நீதவான் உத்தரவிட்டார். வழக்கு ஜூலை மூன்றாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
அரசியல் நோக்கங்களுக்காக அரசாங்கம் பழிவாங்கலில் ஈடுபடுவதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி பிரேம்நாத் சி தொலவத்த நீதிமன்ற வளாகத்தில் தெரிவித்தார்.
පැහැදිලිවම අපිට පේන්න තියෙනවා මේ සමහර දේශපාලන උවමනා
சில அரசியல் தேவைகளை நீதிமன்றங்களை பயன்படுத்தி நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய சூழல் உருவாகி வருவதை நாம் தெளிவாக காண்கின்றோம். போலீசாரினூடாக அரசியல் பழிவாங்கலை இன்று நாம் தொடர்ச்சியாக இந்த அரசாங்கம் மேற்கொள்ளும் நிலையே எமக்கு தெரிகின்றது. ஆகவே இந்த வழக்கு வேறு திசைக்கு சென்றுள்ளது. பல வருடங்களுக்கு பின்னர் மற்றொரு திசைக்கு திருப்பப்பட்டுள்ளது.
ගණනාවකට පස්සේ.